குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமாகி பல வருடங்களாக நடிச்சிட்டு வர்ற பிரபலங்கள் பல பேர் இருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் பிரபல நடிகை சுஜிதாவும் இடம்பெறுவார். சீரியல், படங்கள்னு மாறி மாறி நடிச்சிட்டு வர்ற சுஜிதா இப்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர்ற குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுட்டு வர்றாரு. தொடர்ச்சியாக 3 வாரங்களுக்கு இவர் தான் செஃப் ஆஃப் the week பட்டத்தை வென்றிருக்காரு. சிறு வயதிலிருந்தே நடிச்சிட்டு வந்தாலும் சுஜிதா பெரிய அளவில் ரீச்சான விஜய் தொலைக்காட்சியில் 5 வருடங்களுக்கு மேலாக ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடர் மூலமாக தான் தனம்ங்கிற கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தின இவர் ஏன் ரெண்டாவது பாகத்தில் நடிக்கலைங்கிறது குறித்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர், ரெண்டாவது பாகத்தில் நான் அம்மாவாக நடிக்க வேண்டிய நிலை இருந்தது. அதுலேயும் மூத்த மகளுக்கு திருமணம் முடிஞ்சு குழந்தை இருக்குங்கிற கதை. இதில் நான் நடித்தா நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். சேனல் தரப்பில் இருந்து என்கிட்ட உங்களுக்காக கதையை வேணும்னா மாற்றிக்கிறோம்னு சொன்னாங்க. ஏற்கனவே 5 வருஷமாக ஒரே கதையில் நடிச்சிட்டோம். அதனால் இனி ஒரு மாற்றம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். அதனால தான் சேனல் தரப்பில் பல சலுகைகள் கொடுத்தும் நான் நடிக்கலைன்னு சொல்லியிருக்காரு. இவரே அந்த ரோலில் நடிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் யாரெல்லாம் நினைக்கிறீங்க? இல்லை இப்போ நடிக்கிற நிரோஷாவே அந்த ரோலுக்கு பொருத்தமாக தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.